அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எங்களிலே சில நபர்களிடம் சில மோசமான, மிக மோசமான பழக்கங்கள் உண்டு. அது என்ன பழக்கம் என்றால், எங்களுக்கு பிடிக்காதவர்களை, எங்கள் கோபக்காரர்களை, எங்கள் எதிரியை கண்காணித்து திரிகிறோம். அவர் என்ன செய்கிறார், எங்கே செல்கிறார், யாருடன் கதைக்கிறார், எங்கேயெல்லாம் சென்று வீடு திரும்புகிறார் என்றெல்லாம் தேடி திரிகிறோம், கண்காணித்து அலைகிறோம். இது எங்களுக்கு இஸ்லாம் காட்டி தந்த ஒரு வழிமுறை அல்ல. ஒருவர் எங்களை எங்களுக்கே தெரியாமல் கண்காணிக்கிறார் என்றால் எங்களுடைய சுதந்திரங்கள் பறிக்கப்பட்டு போய்விடுகிறது.
எங்களுடைய
எங்களுடைய முழு சுதந்திரத்தையும் நாங்கள் இழந்து விடுகிறோம். ஒருவருடைய அனுமதி இல்லாமல் ஒருவரை கண்காணித்து திரிவது பற்றி இஸ்லாம் என்ன கூறி இருக்கின்றது என்பதை பார்ப்போம். புகாரி முஸ்லிமிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ். சஹல் இப்னு சஅதி சாயிதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய வீட்டிலே ஒரு குச்சியால் தலைவாரி கொண்டிருக்கும் அந்த வேளையிலே தன்னுடைய வீட்டினுடைய வாசலின் துவாரம் வழியாக யாரோ ஒருவர் தன்னை கண்காணித்துக் கொண்டிருப்பது போன்று இறை தூதர் நாயகம் உணர்ந்து விடுகிறார்கள்.
இல்
சட்டென கதவை திறந்து பார்க்கிறார்கள். அங்கே ஒரு மனிதர் நிற்கிறார். நாயகமே, நான் உங்களை பார்ப்பதற்காக வேண்டியே வந்திருக்கின்றேன் என்று கூற இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவரை பார்த்து கூறினார்கள், நீங்கள் என்னை உத்து பார்ப்பதை, கண்காணிப்பதை நான் தெரிந்திருந்தால் கையில் இருக்கும் குச்சியால் உங்களுடைய கண்களை குத்தி குருடாக்கி இருப்பேன் என்றார்கள்.
நீங்கள்
இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிவிட்டு சொன்னார்கள், ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தார்கள் அந்த மனிதருக்கு. என்ன பாடம் என்றால், ஒரு வீட்டினுடைய அனுமதி எப்படி இருக்க வேண்டும் என்றால், வீட்டிற்குள் பார்வை செல்வதற்கு முன்னால் தான் வீட்டினுடைய அனுமதி இருக்க வேண்டுமே ஒழிய, வீட்டிற்குள் பார்வை சென்றதன் பின்னால் அனுமதி என்பது கிடையாது என்ற ஒரு பாடத்தை அந்த மனிதருக்கு இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள்.
எனவே.
எனவே பிறரை கண்காணிப்பதை விட்டுவிட்டு எங்களிடம் இருக்கும் குறைகள் என்ன என்பதை நாங்கள் தெரிந்து ஆராய்ந்து முதலில் எங்கள் குறைகளை சரி செய்து கொள்ள வல்லவன் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.